ஓம் முருகா போற்றி, ஓம் சரவணபவ போற்றி, ஓம் வேல்முருகன் போற்றி, ஓம் சுப்பிரமணிய சுவாமியே போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் செந்திலாண்டவா போற்றி, ஓம் வள்ளி தெய்வானை மணாளனே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, இதை நீ கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்தில் உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி வரும். இது உன் முருகனை நம்பினால் மட்டுமே கேள் என் குழந்தையே. என் வாழ்க்கை போராட்ட களமாக இருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாதா என்று தவிக்கின்றாய். எல்லாம் இன்னும் சிறிது காலம்தான். உனக்கு உனது அனைத்து கஷ்டங்களுக்கும் முடிவு காலம் வரப்போகின்றது. நான் திரும்ப திரும்ப கூறுவதனால் என்னை அலட்சியம் செய்து விடாதே என் குழந்தையே. என்னை முழுவதுமாக நம்பி என்னை சரணடைந்த யாரும் வாழ்க்கையில் தோல்வி அடைந்ததே இல்லை. முதலில் நீ தோல்வியை பல சந்தித்தாலும் முதலிலும் முடிவிலும் அதன் முடிவு நிச்சயமாக வெற்றி உனக்கு கிடைக்கும். உனக்கு இப்பொழுது நல்ல காலம் பிறக்கப் போகின்றது. உன் காத்திருப்புக்கும் கண்ணீருக்கும் விடிவு காலம் வந்துவிட்டது என் குழந்தையே. உன் முருகப்பெருமான் சொல்வதை நம்பிக்கையோடு கேள். உனக்கு வேண்டியதை நடத்தி கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். என்னிடம் முழுமையாக சரணடைந்து தூய மனதுடன் உனக்கு வேண்டியதை கேள் என் குழந்தையே. வாழ்க்கையில் பல பிரச்சனைகளுக்கு உடனே தீர்வு வேண்டும் என்று நினைத்தால் நீ பல நிகழ்வுகளை மறந்துதான் ஆக வேண்டும். அது நல்லதா கெட்டதா அல்லது அது நடந்து முடிந்த பிறகு அதை அனுபவித்த பிறகு அதை முற்றிலுமாக மறந்துவிடு என் குழந்தையே. வாழ்க்கையில் எதுவுமே நடக்காததைப் போல புதிய ஒன்றை ஏற்க பழகிக்கொள். அந்த புதிய ஒன்றுதான் உனக்கான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் தரக்கூடியது என் குழந்தையே. பல நிகழ்வுகளை மறக்காமல் நீ மனதில் வைத்திருப்பதனால் தான் நிம்மதி உன்னை மறந்துவிட்டது. ஏமாற்ற உணர்வுகள் உன் நிம்மதியை நிலைகுலைய செய்துவிட்டது. அதனால்தான் எதை நினைத்தும் குழப்பிக்கொள்ள வேண்டாம் என்று நான் அடிக்கடி கூறிக்கொண்டே இருக்கின்றேன். மறதி இல்லாத நேரத்தில் மனக்கட்டுப்பாடோடு இருக்க பழகிக்கொள். உனக்கு பிடிக்காதது நடக்கும் இடத்தில் அமைதியாக இருந்து வாக்குவாதத்தில் ஈடுபடுவதையும் விமர்சனம் செய்வதையும் விட்டுவிடு. அல்லது அந்த இடத்திலிருந்தேயே நகர்ந்து வந்துவிடு. வீண் பழியை சுமக்க வேண்டாம். வார்த்தைகளை விட்டால் பல பிரச்சனைகள் உண்டாகும், மனக்கசப்புகள் உண்டாகும். அந்த இடத்தில் உன் கோபம் வெளிப்படும். அந்த கோபம் வெளிப்பட்டால் எல்லோருக்கும் மனக்கசப்பு வந்துவிடும். அந்த இடத்தில் நீ கோபக்காரனாகி விடுவாய். கோபக்காரன் என்ற முத்திரை குத்தி விடுவார்கள். உனக்காகவே அதற்கான மனப்பக்குவத்தை வரவழைத்துக்கொள். உன் வாழ்வில் உன் வாழ்நாளில் எத்தனையோ அனுபவங்களை நீ பெற்றுக்கொண்டுதான் இருக்கின்றாய். நீ அனைத்து நன்றாக புரிந்து கொள். நீ நினைத்ததும் ஆசைப்பட்டதும் கிடைக்கவில்லை என்றால் அதைவிட சிறப்பான மேலான ஒன்று உனக்கு கிடைக்கப் போகின்றது என்று அர்த்தம். அதனால்தான் எதற்கும் என் குழந்தை நீ கலங்கக்கூடாது, அழக்கூடாது, புலம்பக்கூடாது, எதை நினைத்தும் பயப்படவும் கூடாது. உனக்குள் மகிழ்ச்சி நிச்சயமாக இந்த முருகன் அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். உன் கஷ்டங்களையும் உன் தலையணையோடு பகிர்ந்து கொள்வது எனக்கு தெரியும். தூக்கம் வந்துவிட்டாலே தலையணையில் உன் கஷ்டங்கள் அனைத்தும் கண்ணீரும் தண்ணீருமாக ஓடும். நீ வடிக்கும் கண்ணீர்களை என்னால் பார்க்க முடியவில்லை. நிம்மதியாக தூங்கி எத்தனையோ இரவுகளை கடந்து வந்துவிட்டேன் என்று நீ புலம்புவது எனக்கு கேட்கத்தான் செய்கின்றது. இவையெல்லாம் சரியாக நீ மகிழ்ச்சியுடன் வாழப்போகின்றாய். கவலைப்படாமல் இரு. அனைத்தும் நல்லதாகத்தான் நடக்கும். என் குழந்தையே, என்னுடைய குழந்தை, நீ என்னிடம் கேட்டதை நிச்சயமாக நான் உனக்கு செய்து காமிப்பேன் அல்லது உனக்கு கொடுப்பேன். நீ கேட்டதை கேட்டபடி கொடுக்கும் முருகப்பெருமானுக்கு நான் இருக்கும் பொழுது நீ ஏன் கவலைப்படுகின்றாய்? சந்தோஷமாக இரு. இன்று உனக்கான நாள்தான் என்று நான் சொல்ல முடியும். இன்று நீ எதை என்னிடம் கேட்கின்றாயோ அதை நிச்சயமாக செயல்படுத்தி தருவேன். அதை உன் வேண்டுதலிலிருந்து முக்கியமாக ஒன்றை தேர்ந்தெடுத்து வைத்துக்கொள். என்ன வேண்டுமோ இன்றே இப்பொழுதே கேள். இந்த முருகப்பெருமானிடம் நிச்சயமாக பலிக்கும், கிடைக்கும். என்னை நீ தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய். அற்புதங்கள் நிகழ்ந்து விடாதா, அதிசயங்கள் நிகழ்ந்து விடாதா என்று ஏக்கத்துடன் காத்திருக்கின்றாய். இதோ உன் கண் முன்னால் நான் காட்சி தராமல் இருந்து விடுவேனா? ஆனால் ஒரு உண்மையை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதெல்லாம் நீ என்னை தேடினாயோ அப்பொழுதெல்லாம் உன் கண் முன்னால் நான் அமர்ந்து விட்டேன். இதோ நினைத்து பார்க்க முடியாத பல அற்புதங்களை மீண்டும் மீண்டும் பல முறை உனக்காக நிகழ்த்துவேன். என் குழந்தையே, என்னை தேடி தேடி ஓய்ந்து போன நீ நான் உனக்குள் இருப்பது மறந்து போய் தேடிக் கொண்டிருக்கின்றாயே. என் குழந்தையே, சித்திரமாக இருந்தாலும் சிலையாக இருந்தாலும் எனது ரூபத்தில் உயிர் கொடுத்து நீ வாசம் செய்யும் இடத்தில் உன் இல்லத்திலேயே அமர்ந்து கொண்டு உனக்கானதாகவே இருக்கின்றேன். இது தெரியாமல் நீ என்னை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய். நான் உன் கண் முன்னால் அமர்ந்து கொண்டு உன்னைத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். நீ வாசம் செய்யும் இடத்தில் எதுவும் உன்னை நெருங்காமலும் துன்புறுத்தாமலும் உனக்கு காரணமாகவும் பாதுகாவலன் பாதுகாவலனாகவும் இருந்து கொண்டிருக்கின்றேன்.
உன் முருகப்பெருமானை நீ மறந்து விட்டாலும் உன்னை தேடி வந்து விடுவேன். உன்னிடத்தில் உன் வீட்டில் நான் இருக்கும் பொழுது எதை பற்றியும் கவலைப்படாமல் உன் உண்மையான விசுவாசத்தை மட்டும் என்னிடத்தில் செலுத்து. அப்பொழுது நான் உன் கண் முன்னால் தான் அமர்ந்திருக்கின்றேன் என்பதை கண்கூடாக உணர்வாய். நான் நிச்சயமாக பார்க்க செய்வேன். நீ அழுது கொண்டிருக்கும் வேளையில் ஆறுதலாக வருவேன். சோர்ந்து போயிருந்தால் தன்னம்பிக்கை தருவேன். உற்சாகமான வார்த்தைகள் தருவேன். நீ குழம்பி போய் இருந்தாலும் தவித்தாலும் உனக்கு விளக்கங்களை தரும் முன்னோடியாக வந்து நிற்கின்றேன். என் குழந்தையே, யார் ரூபத்திலும் யார் குரலிலும் உன்னோடு பேசும் ஆற்றல் பெற்றவன் இந்த முருகப்பெருமான். எவர் மூலமாக உனக்காக என்னால் பேச முடியும்? ஆகவே இத்தனை நாட்களாக நான் உனக்கு இதை செய்து கொண்டிருக்கின்றேன். பல முறை ஏன் பல்லாயிரம் முறை உன்னிடம் பேசியுள்ளேன். உனக்கு வேண்டியதை நீ என்னிடம் வேண்டியதை தகுந்த நேரத்தில் நிச்சயமாக வழங்குவேன் என்று கூறியிருக்கின்றேன் அல்லவா? இதோ அதற்கான நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையே, இன்று இதே வேளையில் உனக்கான நாளாக நான் தேர்ந்தெடுத்து உள்ளேன். இந்த வார்த்தைகள் இன்று உனக்கானது செவியில் சேர்ந்து விட்டாலோ அல்லது அப்பொழுதே தெரிந்து கொள், புரிந்து கொள், நான் உன்னை தேடி தேர்ந்தெடுத்து விட்டேன் என்று. என் குழந்தையே, இன்று நீ என்னிடம் வேண்டுதலாக எதை வேண்டுமானாலும் வைக்க தேவையில்லை. உன் கோரிக்கைகள் முடிந்ததற்கும் முடித்து வைப்பதற்கும் நன்றியை மட்டும் இன்று இதை இப்பொழுது சொல். என்னிடம் நன்றியை கூறு. அதை நான் ஏற்றுக்கொள்ளும் வண்ணம் நான் உனக்காக பல செயல்முறைகளை நான் வழிநடத்துவேன். அதையெல்லாம் எப்படி நம்பிக்கையோடு இருந்தால் உனக்கானது நிச்சயமாக நடக்கும். யாம் இருக்க பயமேன் என்று உன்னிடம் நான் அடிக்கடி சொல்லி இருக்கின்றேன். ஆகவே உன்னை நான் எந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்த முருகப்பெருமான் கைவிட மாட்டேன். இதோ உன்னுடைய தேவைகள் எல்லாம் அனைத்தும் பூர்த்தி செய்து ஆசீர்வாதங்களுடன் நிச்சயமாக வந்தடையும். உன்னிடம் இதெல்லாம் என்றோ எப்பொழுதோ நடக்கப் போவதில்லை. இதோ இப்பொழுது இன்றைக்கே நடக்கப் போகின்றது. உன் வேண்டுதல்கள் அனைத்தும் பலிக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய அனைத்தும் ஆசைப்பட்ட அனைத்தும் உன்னை வந்து சேரப்போகின்றது. நல்லது நடக்கப் போகின்றது. ஆம் குழந்தையே, இனி உன் வாழ்க்கையில் வருத்தங்களே கிடையாது. மகிழ்ச்சி மட்டுமே நிலைத்திருக்கும். ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் கடம்பா போற்றி, ஓம் கதிர்வேலா போற்றி, ஆறு படை கொண்ட முருகா போற்றி, ஓம் சரவணபவ போற்றி, ஓம் சரவணபவ போற்றி, ஓம் சரவணபவ போற்றி, போற்றி போற்றி.